அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு ரெண்டு லாங் டேர்ம் earning website பற்றின டீட்டெயிலும் சொல்ல போகிறேன். நான் நிறைய நபர்களுக்கு போனஸ் அப்படிங்கிற ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பற்றியும் சொல்ல போகிறேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லாங் டேர்ம் earning வெப்சைட்டில் உங்களால் ப்ராஃபிட் அப்படிங்கிறது சூப்பராக எடுக்க முடியும். ஸோ அது எப்படி என்னங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் சொல்ல போகிறேன். நான் எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்திருக்கேங்கிறதையும் லைவாக நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கேன். இந்த வீடியோ முழுமையாக பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். வாங்க வீடியோவில் போகலாம். என்னோட மெயின் டெலிகிராம் சேனலில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் எந்த அப்டேட்னாலும் கொடுப்பேன். ஸோ ஏதாவது ஆஃபர் கொடுத்தனாலும் இதில் தான் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வெப்சைட் பற்றி சொல்ல போகிறேன். ஸ்டான்லே அப்படிங்கிற வெப்சைட், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எல்ஜி அப்படிங்கிற வெப்சைட். இந்த ரெண்டு வெப்சைட் பற்றின டீட்டெயிலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஸ்டான்லே வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் 580 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் போதும். டெய்லி உங்களுக்கு 24 ரூபாய் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் கிடைக்கும். அது போக மினிமம் வித்ராவல் 110 ரூபா இருந்தால் வித்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இன்விடேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 5 நபர்கள் வரைக்கும் பண்ணலாம். ஒரு நாளைக்கு இன்விடேஷன் மூலயமா மட்டும் 1000 ருபீஸ் வந்து ஈஸியாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இது லாங் டேர்ம் ரன் ஆகக்கூடிய வெப்சைட், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்னோட சைட் போனஸாக 80 ரூபாய் அப்படிங்கிறத கொடுத்துட்ருக்கேன். கம்பெனி சைடில் 140 ரூபாய் அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து ஈஸியாக ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது எடுக்க முடியும். எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. ரெஃபர் அப்படிங்கிறது கம்பல்சரிலாம் கிடையாது. ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் பண்ணிக்கிடலாம், ஓகேங்களா? மாதிரி வெப்சைட் எல்லாமே வந்து நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். ஆனால் உங்களுக்கு மற்ற யூடியூபர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க சைடில் ஆஃபர் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டாங்க. பட் என்னோட சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸாவது ஆஃபராக இருக்கும், ஓகேங்களா? 80 to 100 rupees இல்லை 120 ருபீஸ் வரைக்கும் கூட போகலாம். அது அவங்க கொடுக்குற இன்விடேஷன் போனஸை பொறுத்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதை பொறுத்து என்னோட சைட்லேருந்து ஆஃபர் அப்படிங்கிறது நான் நல்லாவே கொடுப்பேன். ஸோ அப்படி நீங்கள் ஆஃபர் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுக்க முடியும். எப்படின்னு சொல்கிற பாருங்கள். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணுவீங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சைட்லேருந்து 80 ரூபா போனஸ் கொடுத்துருவேன். கம்பெனி சைட்லேருந்து 140 ரூபா கொடுத்துருவாங்க. அப்போ 360 ரூபா தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இதே வந்து கம்பெனி சைட் போனஸ் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கி அப்படின்னா 580 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் 140 ரூபா பேலன்ஸ் வந்து இன்னும் 440 ரூபா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்கும், ஓகேங்களா? இப்போ எல்ஜியை பொறுத்த வரைக்கும் 600 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணுவீங்க. என்னோட சைட்லேருந்து 100 ருபீஸ் அப்படிங்கிற போனஸ் கொடுத்தேன். அதே கம்பெனி சைட்லேருந்து 110 ருபீஸ் அப்படிங்கிற போனஸ் கிடைச்சிது. அப்போ இங்கே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற 390 ருபீஸ் தான் இருக்கும். உங்களுக்கு டெய்லி இன்கம் கம்பெனி சைட்லேருந்து, அதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட்லேருந்து 28 ருபீஸ் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் கிடைச்சிரும். நான் சொல்லக்கூடிய எந்த வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, என்னோட போனஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தின் 15 டேஸில் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே எடுத்துருவீங்க. அட்லீஸ்ட் 600 to 700 rupees வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிற இருக்கும். ஸோ நீங்கள் ப்ராஃபிட் எடுக்காமல் கண்டிப்பாக வெப்சைட் அப்படிங்கிறது க்ளோஸ் ஆக வாய்ப்புகளே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் டேஸும் வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறது எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வெப்சைட் தான் நான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வெப்சைட் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்ஜியில் உள்ள டீட்டெயில் சொல்லிட்டேன். அதாவது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த பேக் தான் நான் சொன்னேன். 600 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 37 நாட்களுக்கு இன்கம் கிடைக்கும். டெய்லி இன்கமாக 28 ரூபா கிடைக்கும். டோட்டலாக வந்து 1065 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ மினிமம் வித்ரா அதே தான். ஸோ எல்லாத்துலேயுமே 110 ரூபா இருந்தாலே வித்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு காமிக்கும். அதை கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ இங்கே வந்து என்னோட டோட்டல் ஏர்னிங்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கும். நான் என்ன ப்ராடக்ட் பை பண்ணியிருக்கேன் பாருங்க, 600 ருபீஸ். உங்களுக்கு நான் என்ன ரெஃபர் பண்ணுறேனோ அதே ப்ராடக்ட் தான் நானும் பை பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? அப்படி சொல்கிறத விட நான் என்ன ப்ராடக்ட்டை பை பண்ணியிருக்கனோ அதே தான் உங்களுக்கும் நான் ரெஃபர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்து 3500 ரூபா மேலே ஏர்ன் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் ஜஸ்ட் 2 நாளில் நான் இவ்வளோ ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுத்திருக்கேன். நான் ரெஃபரல் வந்து அதிகமாகவே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதே போல் எல்ஜியில் ஜாயின் பண்ண அனைவரும் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த கீழே my product அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணி டெய்லி நீங்கள் இங்கே ரிசீவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது ஆட் ஆகாது. நீங்கள் வந்து லாஸ் பண்ணி தான் இருப்பீங்க. கரெக்டாக ரிசீவ் அப்படிங்கிறது டெய்லி கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்ததாக வித்ராவல் ப்ரூஃப் பார்த்துக்கலாம். இந்த வித்ரா அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணி மேலே ரெக்கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் தேதி 110 ரூபா, 6ஆம் தேதி 1364 ரூபாயும், 7ஆம் தேதி 919 ரூபாயும், 8ஆம் தேதி 1076 ரூபாயும், இன்னைக்கு 10ஆம் தேதி 120 ரூபாயும் நான் வந்து வித்ராவல் அப்படிங்கிறது போட்டிருக்கேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வெப்சைட் வந்து ஸ்டான்லே அப்படிங்கிற இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற கண்டிப்பாக எடுக்க முடியும். 580 ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. என்னோட சைடில் 80 ரூபா போனஸும் கம்பெனி சைடில் 140 ரூபா போனஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதுலேயும் நான் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுத்திருக்கேன். ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு காமிக்க பாருங்கள். இந்த மீ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, என்னோட ப்ராடக்ட்டோட பர்ச்சேஸ் எவ்வளவு, அண்ட் என்னோட டீம் இன்கம் எவ்வளவு, அண்ட் என்னோட டோட்டல் ஏர்னிங்ஸ் எவ்வளோன்னு ஃபுல் டீட்டெயில் காமிக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் ஏர்னிங்ஸில் 2025 ரூபாய் அப்படிங்கிறது காமிச்சிருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா my product அப்படின்னு இருக்கும். ஸ்டான்லேயில் ஜாயின் பண்ண எல்லாரும் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த மை ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி இங்கே நீங்கள் ரிசீவ் அப்படிங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு ப்ராடக்ட் காமிக்காது, இந்த ஒரு ப்ராடக்ட் தான் காமிக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு ப்ராடக்ட் தான் காமிக்கும். எனக்கு அந்த ரெண்டு ப்ராடக்ட் காமிக்க அப்படின்னா அது காரணம் என்னன்னு சொல்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு டைம் இன்விடேஷன் பண்ணும்போதும் உங்களுக்கு my integral அப்படிங்கிறதுல 50 பாயிண்ட் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். அந்த 50 பாயிண்ட்டை நீங்கள் மணியாக கன்வெர்ட் பண்ணலாம். எப்படின்னா இங்கே கீழே ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே பாயிண்ட் ஸ்மால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு 3 டைப்பாக கொடுத்துருப்பாங்க. அதாவது 150 பாயிண்ட் இருக்குது அப்படின்னா டெய்லி உங்களுக்கு 10 ரூபா கிடைக்கும், 10 நாட்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதே வந்து உங்கள்கிட்ட 300 பாயிண்ட் இருக்குது அப்படின்னா டெய்லி உங்களுக்கு 25 ரூபா கிடைக்கும், 10 நாட்களுக்கு கிடைக்கும். இதுலேருந்து 250 ரூபா ஏர்னிங்ஸ் எடுக்கலாம். அதே வந்து உங்கள்கிட்ட 500 பாயிண்ட் இருக்குது அப்படின்னா 10 நாட்களுக்கு ஒரு நாளைக்கே 40 ரூபா கிடைக்கும், 10 நாட்களுக்குனா 400 ரூபா உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அந்த பாயிண்ட் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஜஸ்ட் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் வித்ராவல் போட்டிருக்கேன். ஸோ அதோட ப்ரூஃபும் நம்ம பார்த்துடலாம். வித்ராவல் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணி ரெக்கார்டுங்கிறத கிளிக் பண்ணி காமிக்க பாருங்கள். அதாவது 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா 1251 ரூபா போட்டேன். 9ஆம் தேதி நேற்று பார்த்தீங்கன்னா 679 ரூபா போட்டேன். இன்றைக்கி தான் அது எனக்கு ரிசீவ் ஆகும், ஓகேங்களா? ஸோ ஸ்டான்லி வெப்சைட்டில் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறீங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணலாம், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். அண்ட் என்னோட சைட்லேருந்து ஆஃபர் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லாம் வேணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னோட டெலிகிராம் சேனல் யூஸராக இருந்தால் மட்டுமே நான் உங்களுக்கு என்னோட சைடில் போனஸ் அப்படிங்கிற கொடுக்க முடியும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெப்சைட் பற்றி சொல்லியிருந்தேன். டயர் வெப்சைட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஸ்கோங்கிற வெப்சைட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் டயர் வெப்சைட்டு, அடுத்ததாக எல்ஜி ஃபைண்டர் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், HP website and மாண்டலஸ், இது எல்லாமே ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த டயர் வெப்சைட்டில் நான் என்னோட பேமெண்ட் ப்ரூஃப் காமிச்சேன் அப்படின்னா எல்லாருமே வந்து அரண்டுவீங்க, ஏன் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை அப்படிங்கிற அளவுக்கு யோசிப்பீங்க. மீ அப்படிங்கிற ஆப்ஷனில் போய் காமிக்க பாருங்கள். வித்ராவல் கிளிக் பண்ணி ரெக்கார்ட் காமிக்க, அதாவது இங்கே நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? நான் வந்து ஜான் 9லேருந்து இந்த வெப்சைட் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஜான் 9லேருந்து இன்றைக்கி வரைக்கும், இன்றைக்கி வந்து 10 ஆகுது, கிட்டத்தட்ட 1 மந்த்தாக ஃபுல் ப்ராஃபிட், ஓகேங்களா? இத்தனை வித்ராவல் வந்து நான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஜாயின் பண்ண எல்லாருக்கும் செமையான ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிடைச்சிட்ருக்கு. ஒரு நபர் வந்து 1700 ரூபாக்குள்ளே பேக் எடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்தின் 15 டேஸில் அவங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே எடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ப்ராஃபிட், ஓகேங்களா? ஸோ சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மை ப்ராடக்ட்டில் காமிக்க பாருங்கள். அதாவது எனக்கு ப்ராடக்ட் டேஸே வந்து 32 நாள் மேலே தாண்டிட்டு, ஓகேங்களா? அந்த அளவுக்கு சூப்பராக ரன் ஆகுது. இந்த மாதிரி வெப்சைட்டில் முன்னாடியே ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பரான ஏர்னிங்ஸுங்கிறத எடுத்துக்க முடியும். அதே போல் டயர் வெப்சைட்டில் 490 ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. என்னோட சைடில் 100 ரூபா போனஸ் கொடுத்தேன், கம்பெனி சைடில் 110 ரூபா போனஸ் கொடுத்தாங்க. ஜஸ்ட் ஒரு 200 ரூபா தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலலாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ராஃபிட் எடுக்க முடியும். இந்த ஒரு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா 4400 ரூபா மேலே ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுத்திருக்கேன். ஸோ சூப்பராக ரன் ஆகக்கூடிய வெப்சைட்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா HP அப்படிங்கிற வெப்சைட்டு, இதுலேயும் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற நான் எடுத்திருக்கேன். ஸோ அதாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம எப்போ ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறதான். இந்த வெப்சைட்டில் பாருங்கள், நான் 1800 மேலே ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ வித்ராவல் ரெக்கார்ட் காமிக்க பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு 6-7 பேமெண்ட் கிட்ட இதுலேருந்து ரிசீவ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? நல்ல ஏர்னிங்ஸ் கிடைக்கக்கூடிய வெப்சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலலாம் நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வெப்சைட்டுக்கு நீங்கள் தைரியமாக 4 பேரை ரெஃபர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். கைட்லைன்ஸ் வேணால் என்னோட டெலிகிராம் சேனலில் மெயினாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துருக்கேன். ஆஸ் யூஷுவல் என்னோட டெலிகிராம் சேனல் ஐடியும் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துட்டு எனக்கு எதுனா மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, எதாலும் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோட சைட்லேருந்து சப்போர்ட் அப்படிங்கிறது நான் பண்ணித்தரேன். ஸோ இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.